முருகனுக்கு முன்பிறந்த யான முகத்தோனே உன்னை அடிபணிந்தேன் நானே. அந்த அருமை மாறி கதை படிக்க அருள் புரி சீமானே. தன்ன நன்னே நான நன்னே தான நன்ன நானே தன தானானே தானானே தான நன்ன நானே. கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரும் சற்று கண்டிறந்து பாரும். அந்த கருணை மாறி கதை படிக்க கவிகள் அள்ளி தாரும். அந்த கருணை மாறி கதை படிக்க கவிகள் அள்ளி தாரும். தன்ன நன்ன நான நன்னே தன்னானே நானே தன தான நான நன்னே தான நன்ன நானே. ஏ ஒன்னாங்கரகம் அடுத்து ஓடி வந்த மாரிக்கு ஓடி வந்த மாரிக்கு ஏ போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கு. ஏ போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கு. ஏ சம்பரத்து மேல சரஞ்சர மாமால அவ எழுந்திருச்சாரதங்குழுங்கும் எலும்ப சம்பள மாலை. அவ எழுந்திருச்சாரதங்குழுங்கும் எலும்ப சம்பள மாலை. தன்னானே நான நன்னே தான நன்ன நானே தன தானானே நான நன்னே தானே நன்ன நானே. ஏ ரெண்டாங்கரகடுத்து ஒடி வந்த மாரிக்கு ஒடி வந்த மாரிக்கு ஏ போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கு. போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கு. சம்பரத்து மேல சரஞ்சர மாமால சம்பரத்து மேல சரஞ்சர மாமால அவ எழுந்திருச்சாரதங்குழுங்கும் எலும்ப சம்பள மாலை. அவ எழுந்திருச்சாரதங்குழுங்கும் எலும்ப சம்பள மாலை. ஏ மூணாங்கரகடுத்து ஓடி வந்த மாரிக்கு ஓடி வந்த மாரிக்கு ஏ போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கு. போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கு. ஏ சம்பரத்து மேல சரஞ்சர மாமால அவ எழுந்திருச்சாரதங்குழுங்கும் எலும்ப சம்பள மாலை. அவ எழுந்திருச்சாரதங்குழுங்கும் எலும்ப சம்பள மாலை. தன்னானே நான நன்னே தான நன்ன நானே அடதானானே நானே தானானே தானானே தன நான நானே. ஏ நாலாங்காரகம் அடுத்து ஓடி வந்த மாரிக்கு ஓடி வந்த மாரிக்கு போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கு. போதுமா பத்தாதா பொறுமையுள்ள மாரிக்கு. சம்பரத்து மேல சரஞ்சர மாமைய மாலை அவ எழுந்திருச்சாரதங்குழுங்கும் எலுமச்சம்பள மாலை.
ஏ அஞ்சாங்கரகம் அடுத்து ஓடி வந்த மாரிக்கு, அஞ்சாங்கரகம் அடுத்து ஓடி வந்த மாரிக்கு, ஓடி வந்த மாரிக்கு ஏ போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கு, ஏ போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கு. சம்பரத்து மேல சரஞ்சரமா மாலை அவ எழுந்திருச்சா ரதங்குழுங்கும் எலுமச்சம்பள மாலை. தன்னானே நான நன்னே தான நன்ன நானே தனதானானே தான நன்னே தன்னா நானே நானே.